காலை வணக்கம். இந்த நாள் இனிய நாளாக அமைய எனது வாழ்த்துக்கள். இப்போ என்ன வகையான மீன் வந்திருக்குன்னு தான் நம்ம பார்க்க போகிறோம். மஞ்சக்கிளி நகரிலே வந்து ஃபஸ்ட்டு குவாலிட்டி, வேறு லெவல் டேஸ்ட்டில் இருக்கும். அடுத்து பார்த்தீங்கன்னா ஐல வந்திருக்கு. கலிங்க முரல் ரொம்ப நாளைக்கு அப்புறம் வந்திருக்கு. டேஸ்ட் ரொம்ப சூப்பராக இருக்கும். அடுத்து பார்த்தீங்கன்னா நீங்கள் எதிர்பார்த்துட்டு இருந்த சீலா பாறை லெதர் ஜாக்கெட் வேறு லெவல் இருக்கும். ஏழைகளின் வாவல்ண்டுவாங்க. ரொம்ப டேஸ்ட்டாக இருக்கும். அடுத்து பாருங்கள் கடவுரால், நெய் மீனோட ரொம்ப டேஸ்ட்டாக இருக்கும் நண்பர்களே. கடவுரால் வந்திருக்குது. இது வந்து ரொம்ப நாள் ஆச்சு, இப்போ தான் ஃபஸ்ட்டு ஃபஸ்ட்டு வந்திருக்கு. நம்ம கடைக்கு இத்தனை வருஷத்துக்கு அப்புறம் ரெண்டாவது தடவை வந்திருக்கு. ரொம்ப டேஸ்ட்டாக இருக்கும். அடுத்து பார்த்தீங்கன்னா பேரட் ஃபிஷ் எக்ஸ்போர்ட் ஐட்டம். இன்றைக்கி 1 2 3 4 5 6 7 வெரைட்டி வந்துருக்கு நண்பர்களே. அவ்வளோதான் வந்திருக்கு. மீன்பிடி தடகாலனால மீன் ரேட்டு கொஞ்சம் அதிகமாக இருக்கனால கம்மியாக தான் வந்திருக்கு. மீன் வேண்டவங்க நம்ம வந்து ஃப்ரெஷ்ஷாக வந்து வாங்கிக்கலாம். மீன்லாம் எவ்வளோ ஃப்ரெஷ்ஷாக இருக்குது பாருங்கள். God bless you all. இந்த நாள் இனிய நாளாக அமைந்த வாழ்த்துக்கள் நண்பர்களே.